அவ்வளவு காசு ஒவ்வொரு வீடியோக்கும் திமுக தவெக டிஃபேம் பண்ணி போடுறவங்களுக்கு 1.5 லட்ச ரூபா, 1.75 லட்ச ரூபா ஒரு வீடியோக்கு தராங்களாம். கிட்டத்தட்ட 42.5 கோடி ரூபா செலவு பண்ணிருக்காங்க இந்த ஷார்ட் ஸ்பேன்ல தவெக அகைன்ஸ்டா நரேட்டிவ் செட் பண்ண. மனுஷங்காக நிக்கிற ஒரு தலைவன் போற வழியில எல்லாம் பிளாக்கேடு, போய் இறங்குற இடத்துல பிளாக்கேடு, இறங்க முடியல வண்டியை விட்டு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இதை தாண்டி போய் நிக்கிறாரு. ஏன்னா காலம் கருதி, தேவை கருதி, அவசியம் கருதி போய் நிக்கிறாரு. ஏங்க தாவே காலம் சீட்டா நிர்மல்குமார் போயிருக்காரு, வீடியோ போட்டிருக்காங்க, பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க.
இல்ல சார்,
உங்களுக்கு எனக்கு புரியல. உங்களுக்கு விஜய் சார் பாக்கணும்னா சொல்லுங்க, அது தனி கதை.
எனக்கு பார்க்க வேணாம்.
நீங்க எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, விஜய் சார் இங்க வரணும், நாங்க பாக்கணும்.
இல்ல சார், நீங்க வந்து என்னோட நீங்களே வேற நெரேட்டிவ் குடுக்குறீங்க.
அது இல்லங்க தலைவரோட வேலை. இவங்க திரும்ப திரும்ப வேற நீங்க நான் உங்களுக்கு தெளிவா கேட்டேன், I was very clear.
இது எப்படி நீங்க நான் சொல்ல வர்றது நான் தெளிவாவே சொல்றேன்.
திமுக பார்த்து திமுக மாதிரியே இருக்கணும்னா அதுக்கு எதுக்குங்க நாங்க தவெக திமுகவை விட்டுட்டு போயிடுவோமே.
இப்போ துப்புரவு பணியாளர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அந்த ஒர்க்கர்ஸ் கிட்ட நம்ம கேட்ட போது அந்த ஒர்க்கர்ஸ் மட்டும் அந்த அந்த சைடுல ஆதரவாளர்களா இப்போ மக்களோட மக்களா நின்னுட்டு இருக்க கிட்ட கேட்ட போது அவங்க வந்து ஒரு கருத்தை தவெக வச்சு வைக்கிறாங்க. அதாவது எங்களுக்கு தவெக நிறைய உதவிகள் செய்யறாங்க, எங்களுக்கு நிறைய விஷயங்கள் இங்க வந்து நாங்க இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்யறாங்க, ஆனா இதை இன்னும் பெரிய அளவுல செய்யல அப்படின்றது அவங்களுடைய இதுல இருந்து வரக்கூடிய விஷயமா இருக்கு. இது லிட்ரலி அவங்க சொன்ன வார்த்தைகள். ஒரு என்ஜிஓ தரப்புல இருந்து தான் tvk வந்து அந்த நிலையில தான் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய மக்களோட மக்களா வந்து நின்னாங்க, நாங்க எங்களுக்காக வந்து பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இதை வந்து நாங்க பெரிய அளவுல கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. அப்போ நீங்க அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது மக்களுக்கு தவெக மேல இருக்கிற நம்பிக்கை, அது உங்களுக்கு பிடிக்காது, அது நம்ம அப்புறம் தனியா பேசுவோம். இல்ல இல்ல, நான் என் பதில் நான் சொல்றேங்க.
பிடிக்காதுன்னு எப்படி சார் என்ன குறிப்பிடுறீங்க?
இல்ல, நான் பொதுவா ஊடகங்கள் சொல்றேன்.
ஓகே ஓகே.
திமுக இன்னைக்கு கூட பாக்குறேன், அவ்வளவு காசு ஒவ்வொரு வீடியோக்கும் திமுக தவெக டிஃபேம் பண்ணி போடுறவங்களுக்கு 1.5 லட்ச ரூபா, 1.75 லட்ச ரூபா ஒரு வீடியோக்கு தராங்களாம். கிட்டத்தட்ட 42.5 கோடி ரூபா செலவு பண்ணிருக்காங்க இந்த ஷார்ட் ஸ்பேன்ல தவெக அகைன்ஸ்டா நரேட்டிவ் செட் பண்ண. நான் உங்களுக்கு கொடுப்பேன், அதை போடுவீங்களா கூட தெரியாது ப்ரமோல.
கண்டிப்பா போடுறோம் சார்.
நான் உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தரேன்.
எங்களுக்கு என்ன சார், நாங்க கண்டிப்பா போடுறோம்.
இப்ப என் பாயிண்ட் என்ன, முதல்ல தவெக மேல மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க, அதுலதான் எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. பட் இது ஒரு பாலிசி டிசிஷன். இந்த மாதிரி இந்த தூய்மை பணியாளர்களை வேற ஒரு கார்பரேட் கம்பெனிக்குள்ள அவங்க வேலைக்குள்ள போயிடுங்க, இங்க சம்பளத்துல அவங்க கம்மியா கொடுப்பாங்க, இவங்க அரசாங்க உத்தியோக ஊழியராக இருக்க முடியாது, இவங்க பணி நியமனம் வந்து நிரந்தரமா ஆக்க முடியாது. இதெல்லாம் தான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இதுக்கு அவங்க 10 நாளா ஒரு 8 நாளா வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. கார்பரேஷன் வாசல்ல பிளாட்ஃபார்ம்ல வெறும் பிளாஸ்டிக் பைகளை கட்டி வெயிலையும் மழையிலையும். இப்ப இதுக்கு பதில் தவெக என்ன பண்ண முடியும்? நீங்க சும்மா ஒரு கிளான்ஸ் சொல்லுங்க, சும்மா உங்க மனசுக்கு சொல்லுங்க. தவெக போன்ற ஒரு அரசியல் கட்சி புதுசா வந்திருக்காங்க, மக்களோட நிக்கிறாங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அவங்க என்ன பண்ண முடியும்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
ஓகே சார், நான் என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்றேன். இதை நான் செய்யணும்னு ஆர்டரும் கொடுக்கல, எதுவுமே சொல்லல.
சொல்லுங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
ஜஸ்ட் நான் நீங்க என்கிட்ட கேட்டதுனால ஒரு ஒப்பீனியனா நான் வைக்கிறேன், ஒப்பீனியனா வைக்கிறேன். அதாவது இப்ப பரந்தூருக்கு வந்து விஜய் அவர்கள் போனப்போ அங்க ஒரு ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆச்சு இல்லையா அரசாங்கத்துக்கு, இந்த இடத்துல அந்த ப்ரெஷரை வந்து கிரியேட் பண்ணிருக்கலாமோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
அதாவது சிம்பிளா சொன்னா விஜய் சார் அங்க போயிருக்கலாமா?
ம்
இப்ப இது என்ன ப்ராப்ளம்னா, மக்களை ஒரு 2000 பேர் போராடுறாங்க, அவங்களுக்கு நம்ம ஆதரவு தெரிவிச்சாச்சு.
ம்
கட்சியில இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் சிடிஆர் வந்து அங்க ஒரு அது வந்து ஐடி விங்கோட பொதுச் செயலாளர், அவர் போய் பார்த்துட்டாரு, பிரஸ் மீட் கொடுத்துட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் என்னென்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு உங்க மேல வழக்கு தொடரப்படும் அரசு அச்சுறுத்தி இருக்கு. வழக்கு தொடரப்பட்டா தாவேக்கோட லீகல் விங் வந்து பக்கத்துல இருந்து சப்போர்ட் பண்ணும். இதை வந்து ஐடி விங்கும் வார் ரூமும் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா நீ டிவில காட்ட மாட்டாங்க, மெயின் ஸ்ட்ரீம்ல காட்ட மாட்டாங்க, பெரிய மீடியாஸ் காட்ட மாட்டீங்க. ஆனா வந்து தாவேக்கால என்ன முடியுமோ சோசியல் மீடியால பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி விஜய் சார் மட்டும் அங்க வந்துடலாம். நீங்க ஒரு கன்ஸ்ட்ரக்டிவா ஒரு பதில் சொல்றீங்க, இந்த மாதிரி ஒரு பண்ணா இந்த பிரச்சனை ஃபார்வர்ட் தீர்ந்துரும் சொன்னா அதை நான் சந்தோஷமா ஏத்துக்கலாம்ன்றதுக்காக உங்ககிட்ட அந்த கேள்வியை வச்சேன். ஆனா பதில் இல்ல. விஜய் சார் அங்க வந்து நின்னா என்ன ஆகும்னா ஒரு 2 வாரம் அங்க டிராபிக் ஜாம் ஆகும், இன்னொரு 10 பேர் பாதிப்பான், 2 ஆம்புலன்ஸ் பக்கத்துல ஜிஹெச் 2 ஆம்புலன்ஸ் பாதிக்கப்படும், ட்ரெயின் ஏற போற 10 பேர் பாதிக்கப்படுவான். தீர்வு வருமா கேட்டா வராது.
அப்போ பரந்தூருக்கும் போகாம இருக்கலாமே சார்.
ரக்கஸ் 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 தான் கிரியேட் பண்ண முடியும். திரும்பவும் சொல்றேன், ரக்கஸ் கிரியேட் பண்றதுக்கும் ஒரு இடத்துல கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு தீர்வு கொடுக்கறதுக்கும் பரந்தூருக்கு என்ன தீர்வு? பரந்தூருக்கு அந்த இடத்தை எடுக்க போற இடத்துல வேற வேற வழியே இல்லைன்னு அந்த இடத்துல போய் அந்த சவுண்டை கிரியேட் பண்ணிருக்காரு. இன்னைக்கு ஒரு பேச்சுக்கு சொல்றேங்க, திமுக வேற வழியே இல்ல, அந்த ஹைதராபாத் நிறுவனத்துக்கு அதை கொடுத்தே தீர்வோம். நீங்க எல்லாரும் 10,000 ரூபாய் கம்மியா தான் வேலைக்கு போகணும்னு சொன்னா நாளைக்கு தவெக வந்தா இதை மாத்த முடியுமா? அந்த 2000 பேரையும் திரும்ப கார்பரேஷன்ல அப்பாயிண்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா? பரந்தூர்ல அந்த நிலத்தெல்லாம் கையகப்படுத்தி அராஜகம் பண்ணி எடுத்து கட்டிட்டான்னு ஏதாவது பண்ண முடியுமா? எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியங்கள், ஒரு தேவை கருதி மக்களும் பாதிக்காத அளவுல பண்றாங்க. பரந்தூருக்கு போனாருன்றீங்களே, போறதுக்கு எவ்வளவு பாடுபட்டாரு தெரியுமா? எத்தனை இடத்துல எவ்வளவு வண்டிங்களை தடுத்தாங்க தெரியுமா?
பாடுபட்டு தானே சார் மக்களுக்கு பண்ண வேண்டியது இருக்கு.
இறங்க முடியல. ஏங்க நீங்க போன்றீங்க, போக முடியலங்க. போற வழியெல்லாம் போலீஸ் பேரிகேட் போட்டு லாக் பண்ணிட்டாங்க. இங்க போனா எப்படிங்க? அவர் என்ன அயன்மேனா? அவரு அயன்மேன் சூட்டு போட்டுட்டு பறந்து போறதுக்கு? மனுஷங்க, மனுஷங்காக நிக்கிற ஒரு தலைவன். போற வழியில எல்லாம் பிளாக்கேடு, போய் இறங்குற இடத்துல பிளாக்கேடு, இறங்க முடியல வண்டியை விட்டு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இதை தாண்டி போய் நிக்கிறாரு. ஏன்னா காலம் கருதி, தேவை கருதி, அவசியம் கருதி போய் நிக்கிறாரு. இன்னைக்கு இந்த போராட்டத்துக்கு விஜய் சார் போலாம், போகாம இருக்க வேண்டாம். ஆனா போனா தீர்வு இருக்கா? நீங்க கேட்கிற தீர்வு இல்ல.
ஏன் தீர்வு இல்லைன்னு சொல்றீங்க? ஏன் இல்லைன்னு சொல்றீங்க?
விஜய் சார் போனா
இப்போ விஜய் அவர்கள் போறப்போ விஜய் அவர்களுக்காக அந்த இடத்துல திரளக்கூடிய மக்களும் இருப்பாங்க. அந்த மக்களுடைய விஜய் அவர்களே வந்து சொல்றாரு, அவர் சொல்லக்கூடியதை நம்ம செய்யணும்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் தொண்டரவாளர் இல்ல சார், அந்த மக்களோட போய் அப்படி இல்ல.
என்ன செய்யலாம்? என்ன செய்யணும்? கார்பரேஷன் மேல கல்ல தெடிக்கணும்ன்றீங்களா?
இப்ப அந்த மக்கள் எப்படி போராட்டத்துல ஈடுபடுறாங்களோ அவங்களோட இன்னும் நிறைய குரூப் ஆஃப் மக்கள் போறப்போ இன்னும் பிரச்சனை வந்து வலுப்படுத்தலாம் இல்லையா?
மேடம், உங்களுக்கு என்ன பிரச்சனைனே புரியல. இது வந்து ஒரு 2000 பேரை வந்து எந்த ஒரு முன்னறிப்பெல்லாம் வேலையை விட்டு எடுத்து வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போக சொல்லி அவங்கள பணி நிரந்தரத்தையும் கெடுத்து சம்பளத்தையும் குறைச்சி பண்றாங்க.
சப்போர்ட் பண்றதுக்கு சொல்றேன் சார்.
சப்போர்ட் இருக்குங்க, ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
யாரு பண்றாங்க?
இப்போ ஏங்க தாவே கலன் சீட்டா நிறுவனம் போயிருக்காரு, வீடியோ போட்டிருக்காங்க, பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க.
இல்ல சார்,
உங்களுக்கு எனக்கு புரியல. உங்களுக்கு விஜய் சாரை பாக்கணும்னா சொல்லுங்க, அது தனி கதை.
எனக்கு பார்க்க வேணாம்.
நீங்க எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, விஜய் சார் இங்க வரணும், நாங்க பாக்கணும்.
இல்ல சார், நீங்க வந்து என்னோட நீங்களே வேற நெரேட்டிவ் குடுக்குறீங்க.
அது இல்லைங்க தலைவரோட வேலை. இங்க திரும்ப வேற நீங்க நான் தெளிவா கேட்டேன்.
இது எப்படி நீங்க நான் சொல்ல வர்றது நான் தெளிவாவே சொல்றேன், நானுமே கிளியரா சொல்றேன் sir.
I was very clear, I was very clear. இல்ல நான் I was very clear my point.
okay,
இதுக்கு தீர்வு சொல்லுமான்னு கேக்குறேன். விஜய் சார் வந்தா அழுத்தம், என்ன அழுத்தம்?
மக்கள் தானே சார் தீர்வு.
இதுக்கு மேல என்ன அழுத்தம்?
விஜய் சார் வந்தா அந்த அழுத்தம்ன்றதை தாண்டி
இவ்வளவு தாண்டி நான் சொல்றேன், டேக் my word, இவ்வளவு தாண்டி அந்த கார்பரேட் கம்பெனிக்கு இவங்க கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து இறங்க தான் போறாங்க. இவங்களை பயமுறுத்தியோ ஆசை காமிச்சியோ த்ரெட்டன் பண்ணியோ அந்த வேலையில சேர வைக்க தான் போறாங்க.
அப்ப ஆர்ப்பாட்டமே வேஸ்ட்னு சொல்றீங்களா?
சேரவங்க அவங்களுடைய போராட்டம் நியாயமான போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் நடத்துறதெல்லாம்
இங்க தீர்வு கிடைக்காதுன்னு சொல்றேன்.
அந்த போராட்டத்துக்கு தீர்வு கிடைக்காது.
இந்த மாதிரி அரசாங்கத்துல தீர்வு கிடைக்காது.
ஓகே,
ஆமா, நல்லவங்க கிட்ட கேட்டா தீர்வு கிடைக்கும், இவங்க கிட்ட எப்படி தீர்வு கிடைக்கும்? அதை மாத்திரம் தானே வந்திருக்கும். இப்ப தீர்வு என்ன? நீங்க அஜித் குமார் கொலை வழக்கா இருக்கட்டும், நீங்க ஆணவ கொலை தடுப்பு சட்டமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆணவத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பண்ணக்கூடிய அவங்க வாரிசுகள் பண்ணக்கூடிய கொலையா இருக்கட்டும், இந்த மாதிரியான பாலிசி இஷ்யூஸா இருக்கட்டும், எல்லாத்தையும் மாற்றத்திற்கு ஒரு வேலை இருக்கு, அதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த வழியில அந்த வேலையை பாத்துக்கிட்டு இருக்க ஒருத்தர், இங்க வா, அங்க ஒரு பையன் கீழே வந்துட்டான், ஒரு போராட்டம் பண்ணு, அங்க பார் எங்க வீட்டுல பாத்ரூம் தண்ணி அடைச்சிருக்கு, போராட்டம் பண்ணு. இது அவ்வளவு வேலை கிடையாதுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இப்படி கிடையாது. மீடியா பார்வையில இருந்து பாக்குற மாதிரி அரசியல் கிடையாது.
அப்ப அவர் என்னென்ன பண்ணிருக்கிறாருன்றத சொல்லுங்க சார். அப்ப இது வரைக்கும் அவருடைய அந்த மக்களுக்கான தீர்வை நோக்கி போயிட்டு இருக்கிறாருன்னு சொல்றீங்க இல்லையா, அதுக்கு என்ன பண்றாரு? அதை 2026 தேர்தலில் வெற்றி பெறதா தீர்வுன்னு சொல்றீங்க இல்லையா?
வேற என்ன தீர்வா இருக்க முடியும் நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு மக்கள் நம்பிக்கை நீங்க ஏங்க எஸ்டிமேட் பண்றீங்க?
அதுக்கு மக்கள் வந்து நம்பிக்கை கெயின் பண்றதுக்கு என்ன பண்றாரு?
அது ஒரு ஊடகத்தோட வேலை இல்ல, அது மக்களுடைய வேலை. எலெக்ஷன் வரும்போது அவங்க ஓட்டு போடுறாங்க, அவங்க ஜெயிக்க வைக்கிறாங்க, ஜெயிச்சா அவர் மாத்துறாரு, ஜெயிக்க வைக்கணும் அதை கத்துக்கிறாரு.
ஓகே,
இதை ஏங்க ஊடகம் முடிவு பண்றீங்க? அவர் ஜெயிப்பாரு, ஜெயிக்க மாட்டாங்க.
ஏன் சார் நாங்க ஊடகம்ன்றது இப்ப நீங்க இந்த இடத்துல வந்து நாங்க அவங்களோட ரெஃப்ளெக்ஷனா கூட நாங்க கேள்வி கேட்கலாம், எல்லாருக்கும் ஆப்ஷன் இல்லையா?
மக்களோட ரிஃப்ளெக்ஷனால நீங்க இந்த கேள்வி கேட்க மாட்டீங்க.
ஓகே,
மக்களோட ரிஃப்ளெக்ஷன் நீங்க அங்க மீடியா நின்னுகிட்டு இங்க திமுக கேள்வி கேட்டிருப்பீங்க.
நாங்க திமுக கேள்வி கேட்கலன்னு நீங்க சொல்லவே முடியாது சார்.
தவெகவை வந்துட்டு என்ன பதில், என்ன பதில்? சரி சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சுக்கணும்.
என்ன இப்ப நான் கேட்க
இப்போ நீங்க திமுகவை கேள்வி கேட்டுட்டீங்க, இந்த நிறுவனத்துக்கு தூக்கி இந்த இதை கொடுக்க போறாங்க ஆர்டரை, இங்க வேலை செய்யற எல்லாரும் அங்க போய் வேலை செஞ்சுதான் ஆகணும்ன்ற கம்பல்ஷனுக்கு வருவாங்க. இது மாதிரி தமிழகத்துல கூடிய எல்லா மாநகராட்சி நகராட்சிகளுக்கும் நடக்க போகுது. இதுக்கு நீங்க திமுக என்ன கேள்வி கேட்டீங்க, என்ன பதில் சொன்னாங்க எனக்கு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். சொல்லுங்கம்மா.
சரி, இப்ப இது வரைக்கும் திமுகவுல இருந்து ரெஸ்பான்ஸ் வரலன்றப்போ
ஆளும் கட்சி ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, தவெக போய் களத்துல நின்னாச்சு, தவெக தொண்டர்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க online and offline.
Sir தொண்டர்களுக்கும்
Vijay sir நேரா போல, இது ஒண்ணுதான் பிரச்சனை. ஏங்க நீங்க தொண்டரை விடுங்க, மேயரை பதில் சொல்ல சொல்லுங்க. அந்த துறை அமைச்சர் பேசிட்டாரா? கே என்ன இது விஷயமே தெரியாது. பதில் சொல்லிட்டு இன்னும் சேகர் பாபு சார் சொல்லிட்டு இருக்காரு, அறநிலைத்துறை அமைச்சர். மேயர் பேச மாட்டாங்க, இவரு பதில் சொல்ல மாட்டாரு, முதல்வர் துணை முதல்வர் எல்லாரும் அந்த பக்கம் தான் வீடு, அந்த பக்கம் போய் தான் ஆகணும்.
இன்னைக்கு பேசியிருந்தாங்க இல்லையா சார், நாங்க சொல்லவே இல்லைன்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நீலம் சோசியல்ல இருந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து போய் கேள்வி கேட்கும் பொழுது உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
இதுதான் இப்போ இந்த திமுகவையோ அதிமுகவையோ ஒரு சேர மாத்த உங்களால என்னால முடியாது.
அத பத்தி நீங்க என்ன கருதுறீங்க?
நீங்க சொல்லக்கூடிய கோபி சுதாகராலேயோ இங்க இருக்கக்கூடிய சமூக ஊடகங்களால முடியாது. இதுக்கு ஒரு மகத்தான சக்தி வரணும். அந்த சக்திக்கு என்ன வேலையோ அந்த வேலையை தான் அது செய்யும். எல்லா வேலையும் செய்யறதுக்கு இங்க யாரும் கடவுள் கிடையாதுங்க. அவங்களுக்கு ஒரு ரோல் இருக்குங்க. வண்டி ஏங்க அது ஐயோ உங்களுக்கு புரியலன்னா நான் எப்படிங்க சொல்றது?
என்ன ரோல் சார்? அத சொல்லுங்க சார். இல்ல நீங்க புரியுற மாதிரி சொல்லுங்க சார், எனக்கு புரியல, நீங்க சொல்லுங்க.
சரி சொல்றேன். ஒரு ட்ரெயின் போகுதுங்க. ஒரு பாயிண்ட் ஏல இருந்து பாயிண்ட் பிக்கு ஒரு ட்ரெயின் போகுது. பிளாட்ஃபார்ம்ல நின்னு டிக்கெட் கொடுக்கறது ஒருத்தரோட வேலை. டிக்கெட் விடுங்க விடுங்க இருங்க இருங்க இருங்க, let me complete, Let me complete.
விஜய் அவர்களுக்கு என்ன வேலை? நீங்க மத்தவங்களோட கிளியரா சொல்றீங்க சார். இப்ப Okay,
அந்த வண்டி போய் பொட்டி தூக்கிட்டு போய் ஒருத்தர் வைக்கிறது ஒருத்தரோட வேலை, இன்ஜின் ஓட்டுறது ஒருத்தர் வேலை, கேன்டீன்ல சமைக்கிறது ஒருத்தர் வேலை, அதை கம்பார்ட்மெண்ட்ல கொண்டு வந்து கொடுக்கறது ஒரு வேலை, ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ஒரு வேலை. இந்த எல்லா வேலையும் வந்து ஒரு ட்ரெயின்ல ப்ராப்ளம் அப்படின்னா இந்த வேலையை ஏன் மினிஸ்டர் பண்ணல, ஏன் அவரு டிக்கெட் கொடுக்கல ஒழுங்கா? பாலிசி டிசிஷன்ஸ எந்த இடத்துல ஒரு சின்ன திருகல் திருகுனா இந்த மொத்தமா நீங்க சொல்லக்கூடிய எல்லாரும் ஒழுங்கா வேலை செய்வாங்களோ அந்த பொசிஷன் தான் ஒரு மேக்ரோ பொசிஷன். அந்த பொசிஷனுக்கு விஜய் சார் வரணும். அவரோட ஸ்டேச்சரோ இல்ல ஒரு கட்சி தலைவரோ அதான் அவரால் பண்ண முடியும். நீங்க கேக்குறது எப்படி இருக்குன்னா, ஒரு கார்பரேஷன் கமிஷனர் ஒவ்வொரு தெருவில் நின்னும், போலீஸ் கமிஷனர் வந்து ஒவ்வொரு தெருவில் நின்று லைசன்ஸ் செக் பண்ண மாட்டாரா? அவர் வேலை இல்லைன்னா இல்ல, அவருக்கு அங்க ரூல் போடுறது வேலை. அந்த ரூலை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான ஸ்ட்ரக்சர் இங்க நாடு ஃபுல்லா இருக்கு. இந்த ஸ்ட்ரக்சர் சரியா வேலை செய்தான்னு பாக்குறது ஒரு வேலை. இன்னைக்கு என்ன கேள்வினா, அவர் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இந்த ஆணவ கொலைக்கு ஒரு தடுப்பு சட்டம் போடணும். அந்த தடுப்பு சட்டம் ப்ராப்பரா இயங்குதா? அதை தாண்டியும் யாராவது ஏமாத்துறாங்களா? இதை வந்து கோர்ட் சூப்பர்விஷன்ல ப்ராப்பரா அந்த மாதிரி மீறவங்களுக்கு தண்டனை வழங்கப்படுதா? இதை அவர் செய்யலாம். இது அவரோட ரோல் ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை பொறுத்த என்னோட பார்வையில. இதை அவர் செய்யறதுக்கு அவருக்கு ஒரு மினிமம் த்ரெஷோல்டு வேணும். முதல்ல ஒரு எம்எல்ஏவா இருந்தாருன்னா சட்டசபையில இதுக்கான ஒரு பிரைவேட் மெம்பர் பில் கொடுக்க முடியும். அவர் ஆளுங்கட்சியில இருந்தாருன்னா இதுக்காக ஒரு பில்ல வந்து பிளேஸ் பண்ண முடியும். அவர் முதல்வரா இருந்தாருன்னா அதை மெஜாரிட்டில பாஸ் பண்ண முடியும். அப்பவும் கவர்னர் ஒப்புதல் வந்துச்சுன்னா சட்டமா மாறிடும். இன்னைக்கு இந்த இடத்துக்கு போனா இதெல்லாம் தீர்க்க முடியும், இதெல்லாம் சரி பண்ண முடியும் சொல்லி
அந்த இடத்துக்கு போறதுக்காக என்ன பண்றாருன்னு தான் சார் கேள்வி.
ஒண்ணும் இல்ல. ஜனநாயகன் படம் நடிச்சாருன்னா அங்க போயிடுவாரு. எலெக்ஷன் ஒண்ணு இருக்குங்க, மக்களோட தேர்தல் தாங்க அதற்கு பதில். இங்க 5 கோடி வாக்காளர்கள் சேர்ந்து ஒருத்தரை கை காட்டும் போது தாங்க அவருக்கு அந்த பவர் வரும்.
இப்போ ஒண்ணுமே இல்ல சார், களத்துல வந்து விஜய் வரலன்றத சொல்லிட்டே இருக்காங்க.
இது சினிமா இல்ல, நீங்க சினிமா நினைச்சிட்டு இருக்கீங்க.
புரியுது, அது எங்களுக்கு புரியுது சார். இப்போ நாங்க சினிமா நினைச்சிட்டு சொல்லல, யாரும் அப்படி எல்லாம் ஒண்ணும் நினைக்கல சார்.
விஜய் சார் விஜய் சார்னா அவர் விஜய் சார் ஆன் ஸ்கிரீன் வேறங்க. பொதுமக்கள் அவர் ஒருத்தருங்க, மேபி ஃபர்ஸ்ட்ல நிக்கிறாரு.
நான் வந்து
இதை மாத்திரம் மாத்திரம் என்ன பண்ண ஒரு 3000 பேர் அடிக்க முடியும் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
திமுகவுல இருந்தோ சரி சார், நீங்க திமுகவுல இருந்து பேர் பண்ணி அவர் வந்து திட்டுறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா, அப்படி ஒரு வேலை இருந்தாலுமே இப்ப திமுகல இருந்து சொல்றாங்க இல்ல எந்த கட்சினாலுமே விஜய் மேல வைக்கக்கூடிய ஒரு இது களத்துல வரமாட்டாரு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அது வந்து அஜித்குமாருடைய மரணத்துக்கு வரும்பொழுது களத்துக்கு வந்துட்டாரு அப்படின்ற ஒரு ஹோப் வந்து வந்தது, அதுக்கப்புறமா வரமாட்டாரே ஏன்? அவ்வளவுதான்.
பதில் சொல்லிட்டேம்மா, ரிமைண்ட் பண்ணி பாருமா. வீடியோ ஆரம்பிச்ச 7 நிமிஷத்துல பதில் சொல்லி நான் சொல்லட்டுமா?
எப்படி சார்? இல்ல சார், நீங்க வந்து எல்லாத்துக்குமே அப்போ நீங்க இல்ல நீங்க சொல்ல வேணாம்,
திரும்ப சொல்லட்டுமா? திரும்ப சொல்லட்டுமா? போலீஸ் எக்ஸஸ் அரசாங்கத்துடைய ஆணவத்துக்கும் தனி மனிதனோட கிரைமுக்கும் உள்ள வித்தியாசம் தான் இதுக்கு பதில்.
இது தனி மனித கிரைம்னு நீங்க இத சின்னதாக்க பாக்குறீங்கன்றதான் சார் பிரச்சனை.
என்ன ஒரு சரி, எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க இந்த கிரைமுக்கு? எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க? நான் சொல்றேன், நீங்க அஜித் குமாரோட கிரைமுக்கு, அஜித் குமார கொன்னாங்க இல்லைங்களா, அதுக்கு நீங்க போலீஸ் எக்ஸஸ் போட்டு அடிச்ச 6 பேர் arrested, SI inspector arrested, DSP suspended, SP காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்தப்பட்டிருக்காங்க. களத்துல இல்லாமையும் இதுதான் ஹைரார்கி. இவங்க எல்லாரையும் முடுக்கி விட்டுருக்கோம். இந்த கொலைக்கு எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கோம்? வெறும் கொலை பண்ண சுஜித்தையும் அவங்க அப்பா மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணிருக்கோம். ஏன்னா ஒருத்தர் கொலைனாவரு, இன்னொருத்தர் கொலைக்கு உடந்தையாவோ இல்ல அந்த கொலைக்கு அட்வைசராவோ சொன்னவனோட கொன்னோட சொன்னவனுக்கு தண்டனை தாச்சினும் அவங்க 2 பேரும் மட்டும் அரெஸ்ட் பண்ணிருக்கோம். நம்ம அந்த மாதிரி இந்த ஜாதி சங்கம்னு ஒண்ணு இருக்கு, அந்த ஜாதி சங்கத்துல இருக்காங்க அப்படி கூப்பிட்டீங்கன்னா அது வேற.
அது ஹையரார்கின்னும் போது அரசாங்க குற்றம். தனி மனிதன் ஒருத்தன் பண்ணும்போது கிரைம். இந்த கிரைமுக்கு ஒரு தீர்வு இருக்கு.
நீங்க வந்து இப்ப சொல்றீங்க இல்லையா சார், இப்ப விஜய் வந்து முதலமைச்சர் ஆனாதான் இதெல்லாம் வந்து அதுதான் தீர்வுன்னு சொல்றீங்க.
இதுக்கு கிரைமுக்கு தீர்வு இருக்கு. அதை நான் சொல்லிட்டேன்.
இப்ப அதை நோக்கி போறதுக்கு விஜயுடைய பணிகள் என்ன, அதுலதான் சார் கேள்வி. நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா நீங்க அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. நீங்க வந்து இப்போ அவர் வந்து இப்ப என்ன பண்ண முடியும், என்ன பண்ண முடியும், அவர் அதுக்கானது இல்ல, பொறுமையா இருக்கணும் அப்படி சொல்றீங்களே, அது எப்படி அதுக்கான தீர்வா இருக்கும்?
சொல்லிட்டேம்மா. ரெண்டே தீர்வு தான். ஒண்ணு, இதை மாத்துவார் விஜய் சார்னு மக்கள் நம்புவாங்க. மக்கள்
நம்புவாங்க நீங்களே எப்படி சொல்றீங்க சார்? நம்பிக்கை கிரியேட் பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
இவங்க எல்லாம் பண்ணது அட்லீஸ்ட் பண்ணாம ஒருத்தர் இருக்கிறாருல்ல, இங்க மாற்றுன்னு வேற ஒருத்தர் வாய்ப்பு இருக்கா?
எதுவுமே பண்ணாம இருக்கிறாரோன்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
இத்தனை நாள் ஏங்க எனக்கு புரியலங்க, உங்களுக்கு பதில் புரியலன்னா நான் என்னங்க 2 மணி நேரமா ஒரு இன்டர்வியூ கொடுக்க முடியும்? இத்தனை நாள் பண்ண எல்லாரும் இந்த ஆணவத்துக்கும் ஜாதிய கட்டமைப்புக்கும் உடந்தையா போய் ஒவ்வொரு பெல்ட்ல ஒரு ஜாதி கட்சி, ஒரு தலித்திய கட்சி, அந்த ஒரு ஒரு கட்சியும் ரெண்டு ரெண்டு துண்டாக்கப்பட்டு ஒரு ஒரு கூட்டணிக்கும், இந்த கூட்டணிக்கு ஒரு கும்பல் போதும், அந்த கூட்டணிக்கு ஒரு கும்பல் போதும். எந்த பெல்ட்டா எடுத்துக்கங்க, எந்த ஜாதியா எடுத்துக்கங்க, அது வந்து நீங்க ஆணவ கொலை ஆணவமா பேசுற ஜாதியா இருந்தாலும் சரி, பாதிக்கப்படக்கூடிய ஜாதியா இருந்தாலும் சரி, எல்லா ஜாதிக்கும் ரெண்டு ரெண்டு கட்சியை உற்பத்தி பண்ணி ஒண்ணு இந்த பக்கம் போகுது, ஒண்ணு இந்த பக்கம் போகுது, ஆட்சி அமைக்கிறாங்க.
ஓகே
கூட்டணியில இடம் கிடையாது. மாற்றத்தை எப்படி இவங்க கொடுப்பாங்க? இத்தனை நாளா ஆணவ கொலை தடுப்பு சட்டத்துக்கு எந்த ஒரு முயற்சியுமே எடுக்காத கட்சிகளும், இந்த ஜாதிகளை ஊற்றி வளர்த்த கட்சிகளும் மாற்றம் கொடுக்க மாட்டாங்கன்னு அட்லீஸ்ட் உங்களுக்கு புரியுதா? மாற்றத்துக்கு யார் வாய்ப்பு இருக்கா? யாரோ ஒருத்தனுக்கு ஒரு வாய்ப்பு தெரியுதுன்னா அந்த வாய்ப்பை கொடுத்துதான் பார்க்கணும். இந்த அளவுக்கு கேள்வியோ பொறுப்போ எப்பயுமே இருந்தது இல்ல. தாவே காலம் அது முடியும் நான் நம்புறேன். முடியல கேளுங்கன்னு சொல்றேன். என்ன பண்றீங்க, எப்படி பண்றீங்க?
ஓகே, முடியலன்னா நாங்க நீங்களும் வந்து இப்போ ஒரு கேஸ்ட் சார்ந்த ஒரு கட்சியா தவெக இருந்தது அப்படின்னா நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளியில வந்துருவீங்க.
ப்ளூ பிரிண்ட் தாமா கொடுக்க முடியும். கேஸ்ட் சார்ந்த கட்சியா மட்டும் கிடையாது, கேஸ்டுக்கு எதிராக கேளுங்கன்ற.
ம் ம்
நாளைக்கு இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டம் ஒண்ணு கொண்டு வரல, இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கலாம் கேளுங்க.
ஓகே
நீங்க ஏன் ஜாதி கட்சி வரைக்கும் போறீங்க? அது என்னைக்கும் நடக்காது. நான் கேஸ்ட் நியூட்ரல், ரிலிஜன் நியூட்ரல் சொல்றேன்.
ம்
தடுக்கிறதுனால கேளுமா. திமுக இன்னைக்கு கை கட்டுமா, அன்னைக்கு கை கட்டு இருக்க மாட்டல, அட்லீஸ்ட் நீ கேளு.
ஓகே,
அதெல்லாம் விட்டுட்டு கேட்க வேண்டியவனை கேட்காம இன்னைக்கு ஒன்னும் கவர்னர் ரூல் இல்ல, இன்னைக்கு ஒரு கட்சி ஆட்சியில இருக்கு, கேட்டா பதில் சொல்லாம போறாருன்னு பெருமையா சொல்றீங்க. இங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் உட்காந்து பத்தலன்னு சொல்றீங்க. இது என்ன நியாயம்? What bro?
சரி ஓகே, எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, அதை கேட்கணும்னு நினைச்சோம், அவ்வளவுதான் சார். சரி, இப்போ இல்ல இல்ல எதிர்பார்ப்பு தான் சார், நாங்க விஜய் மேல வைக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு.
இது ஆனா சத்தியமா சொல்றது எதிர்பார்ப்புலாம் இல்லம்மா, வன்மம். கேளுங்க கேளுங்க.
ஓகே, இப்போ தவெகவுல இருந்து இரண்டாவது மாநாடு நடக்க போகுது, பெரிய அதுக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கு, பிரம்மாண்டமாக நிறைய விஷயங்கள் வந்து செயல்பட்டு இருக்கு அப்படின்றத நிறைய காணொலிகள்லாம் நம்ம பார்த்தோம். அந்த வகையில மாநாடு பத்தின செய்திகள் ஏதாவது சொல்லுங்க சார், என்ன நடந்துட்டு இருக்கு, யாராவது வராங்களா, அதுல கூட்டணி பத்தி எல்லாம் பேச போறாங்கன்னு குறிப்பிடுறாங்களே, என்ன நடக்குது, அதை பத்தி குறிப்பிடுங்க. வரேன்.
இருக்குங்க.
ஓகே.
எல்லாருக்கும் அந்த எதிர்பார்ப்புக்கு காரணமே இவங்களால முடியல, இங்க இருக்கிற ஒருத்தனால முடியல, இங்க இருக்கக்கூடிய அப்பாவோ சித்தப்பாவோ பொறுப்பா இல்லைன்னும் போது அண்ணன் வந்து குடும்பத்தை நடத்தினா நல்லா இருக்கும்னு நம்புறது யதார்த்தங்க.
ம் ம்
அதுதாங்க தமிழ்நாட்டோட யதார்த்த அரசியலே.
ம்
அப்போ அண்ணன் வரான், செய்வான் செய்வான்னு நம்புறோம். நாளைக்கு செய்யலாம் கேட்போம், என்ன நான் நீ செய்யலையேன்னு. ஆனா அண்ணன் கிட்ட வாய்ப்பே கொடுக்காம அண்ணனுக்கு வழியே கொடுக்காத.
அவர் மென்மையா தான் கேட்பீங்களா இல்ல திமுக கிட்ட கேக்குற மாதிரி சத்தமா கேட்பீங்களா?
சத்தமா கேட்பேன். எங்க அண்ணன் நான் இன்னும் சத்தமா கேட்பேன்.
ஓகே.
ஏன்னா இவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. திருட்டுக்கு துணை போறவங்க கிட்ட கேட்க முடியாது. தடுக்க வந்தவன 10ல 1 தடுக்கலாம் கூட நான் சத்தமா கேட்பேன். அந்த நம்பிக்கையோட வாங்கன்னு சொல்றேன்.
ஓகே,
நீங்க திமுக பார்த்து திமுக மாதிரியே இருக்கணும்னா அதுக்கு எதுக்குங்க நாங்க தவெக திமுகவை விட்டுட்டு போயிடுவோமே. மாத்துறதுக்கு மாத்த முடியுன்ற நம்பிக்கையோட தான் இங்க வரோம், மாத்துவோம்.
சரி சார், இப்போ மாநாடு பத்தி சொல்லுங்க.
மாநாடு பத்தி என்னங்க ரொம்ப சொல்லிட்டேன், ரொம்ப தொண்டை வலிக்குது எனக்கு, லிட்டரலி வலிக்குது.
ஓகே.
ரொம்ப பரபரப்பா இருக்கு. முன்னாடி இருந்ததுல இருந்து நிறைய விஷயம் கத்துக்கிட்டாங்க.
கூட்டணி ஏதாவது அந்த இடத்துல பேச போறாங்களா?
இல்ல மாநாட்டுல கூட்டணி பத்தி நீங்க எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அது வந்து ஆக்சுவலி இது வந்து மாநாடு வந்து இந்த எலெக்ஷன் 2026 அந்த தேர்தல் வேலைகளை துவங்குற இடம் தான் இந்த மாநாடு.
ஓகே.
2025 நடந்த மாநாடு, 24 நடந்த மாநாடு வந்து கட்சியோட வேலைகளை கிக் ஸ்டார்ட் பண்ணோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அது வரைக்கும் கட்சி போயிட்டு இருந்த ஃபேஸ் என்ன, இந்த 6-8 மாசத்துல போன ஃபேஸ் என்னன்னு.
ஓகே.
இப்ப எலெக்ஷன் நோக்கி ஒரு ஒரு பூத்ல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பூத்லயும் யார் என்ரோல் பண்ணிருக்காங்க, அந்த பூத்காரங்களை தான் என்ரோல் பண்ணிருக்கீங்களான்னு கிராஸ் செக் பண்ற அளவுக்கு ஒரு ஆப்பை கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து தலைவர் நேரா பாக்குறாரு. இப்ப ரீசெண்டா கூட அதுல சில பேர் தப்பா போட்டிருக்காங்கன்ற அளவுக்கு அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அதை வேலை நடந்துட்டு இருக்குன்னு போது எலெக்ஷனுக்கு ஒரு வேலை இருக்கு. நீங்க ஒண்ணு கேட்டீங்க தெரியுமா, விஜய் சார் வந்தா மாத்திருவாரு. எப்படி வருவாரு? இப்படிதான் வருவாரு. மக்கள் கிட்ட போயிட்டு எனக்கு என்ன நிலைப்பாடு, நான் எதை நோக்கி வரேன், எதை மாத்த போறேன், இதை மாத்துறதுனால எங்க வரும், இதுக்கு நான் இந்த ரூட்ல போக போறேன், எனக்கு இந்த வாய்ப்பு இருக்கு, இவங்க எல்லாரை விட என்னால உங்க வீட்டு பிள்ளையா செய்யறதுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கணும். இந்த பயணம் தான் இந்த எலெக்ஷன். இங்க செய்ய மாட்டேன், இன்னும் செய்யன்னு வாய் திறந்து சொல்ல மாட்டாங்க, செய்ய வாய்ப்பு இருந்து செய்ய மாட்டாங்கன்றவங்க கேட்க மாட்டீங்கல்ல. இவர் வாய்ப்பு கேட்டு வர்றாரு, செய்யலைன்னா கேட்போம், அது என்னோட நிலைப்பாடு. இன்னைக்கு அவர் எப்படி செய்ய போறாருன்றதுதான் இந்த ரோட் மேப். அடுத்த ஒரு 8 மாசத்துக்கான ரோட் மேப் அது அந்த மாநாட்டுல ஆரம்பிக்குது. மாநாடு மக்களுக்காக, கட்சி தொண்டர்களுக்கான எழுச்சி. அந்த இடத்துல தவெகவோட லேர்னிங் என்னன்னு நான் பாக்குறேன். போன வாட்டி தண்ணியை ப்ராப்பரா கொண்டு போய் விநியோகம் பண்ண முடியல. ஒரு பக்கம் தண்ணி பாட்டில் பாட்டிலா இருக்குது, கூட்டத்துக்கு நடுவுல போய் அந்த பாட்டில ரீச் பண்ண முடியல. எப்படி போனாலும் அந்த பெரிஃபரி வரைக்கும் தான் போக முடியும். சோ அதை எப்படி ரீச் பண்ணலாம், அதுக்கு என்ன தண்ணி சிஸ்டம் வைக்கலாம். ஒரு நாள் ஈவினிங் நடக்க போற மாநாட்டுக்கு ஒரு தனியா ஆரோ பைப் கனெக்ஷன் கொடுக்க முடியும் ஒருத்தரால கை காசை போட்டு அப்படின்னா, மக்கள் மேலேயும் அங்க வர்றவங்க மேலேயும் ஒரு அக்கறை இருக்குன்னு உங்களுக்கு மினிமம் புரியுது இல்லையா? அந்த அக்கறை ஒரு 8 கோடி பேர் மேலேயும் இருக்கு. அது ஒரு மாற்றத்தை கொடுக்குன்றதான் என்னோட நம்பிக்கை. நானும் ஒரு சாமானியன், விஜய் சாரை ரொம்ப தூரத்துல இருந்து தான் பாக்குறேன். ஆனா இதுக்கு மாதிரி ஒரு தண்ணி குடிக்கணும், தண்ணி விநியோகம், எல்லாரும் தண்ணி பாட்டில் ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்குன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? தண்ணி அங்க தேவைப்படும் போது அங்க ஒரு ஒருத்தன் கைக்கும் எட்டுற அளவுக்கு தண்ணி இருக்கணும்னு சொல்லி ஒருத்தன் யோசிக்கிறான்னா அவன் ஒரு ஒரு வீட்டுக்கு சாப்பாடு போகணும்னு யோசிப்பான்றதுதான் என் நம்பிக்கை. வேறு பெண்ணு பார்ப்போம்.
ஓகே சார், உங்க நம்பிக்கை வந்து எந்த அளவுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆக போகுது அப்படின்றத வரக்கூடிய காலங்கள்ல பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
Thanks for having.